சினிமாவில் எண்ட்ரி கொடுக்கும் பேரன் யாத்ரா. ரஜினி வீட்டில் நடந்த விசேஷம், படையெடுத்த பிரபலங்கள். நடிகர் ரஜினிகாந்த் இல்லத்தில் கிருஷ்ண ஜெயந்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. லதா ரஜினிகாந்த் வீட்டில் கடந்த 40 ஆண்டுகளாக தொடர்ந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட்டும் வருகிறது. இந்த ஆண்டு கொண்டாட்டத்தில் பல்வேறு திரைப்பிரபலங்களும் கலந்து கொண்டுள்ளனர். அதாவது பகவான் விஷ்ணுவின் 8வது அவதாரமான கிருஷ்ணர் அவதரித்த நாள் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் கிருஷ்ணர் அவதரித்தார். அந்த வகையில் இந்த ஆண்டு நேற்றைய முன்தினம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட்டது. இதையடுத்து தமிழ்நாட்டில் மட்டுமின்றி நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்கள் களை கட்டியது. இந்நிலையில் தான் கோவில்களில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகளும் நடத்தப்பட்ட நிலையில் வீடுகளிலும் கிருஷ்ண ஜெயந்தி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் லதா ரஜினிகாந்த் வீட்டில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாட்டத்தில் பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொண்டனர். லதா வீட்டில் கடந்த 40 ஆண்டுகளாக தொடர்ந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அது மட்டுமல்லாது சுஹாசினி மணிரத்னம், மீனா உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். ரஜினி மகள் ஐஸ்வர்யாவுடன் சுஹாசினி எடுத்துக்கொண்ட போட்டோக்கள் இணையத்தில் வைரலானது. இதனிடையே ரஜினியின் பேரனும் தனுஷ் ஐஸ்வர்யாவின் மகனுமான யாத்ரா சினிமாவில் பாடலாசிரியராக அறிமுகமாக உள்ளார் என்றும், தனுஷ் இயக்கி வரும் நிலாவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தில் கோல்டன் ஸ்பேரோ என்ற பாடலை அவர் எழுதியுள்ளார். இதன் மூலம் தமிழ் திரையுலகில் பேரனின் என்ட்ரியை கொண்டாடும் வகையில் இந்த ஆண்டு ரஜினி வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.